வணக்கம் நண்பர்களே. இன்று நீங்க சமையலறையில எளிதா திருப்புற அந்த ஒரு நாப், ஒரு சிறிய கிளிக் சத்தத்தோட நீல நிற தீ எரியிற அந்த நிமிடம் உங்களுக்கு சாதாரணமா தோணலாம். ஆனா அந்த ஒரு நிமிடத்துக்கு பின்னால் இருக்கிற வரலாறு, மனித அறிவு, அபாயம், வெடிப்பு பயம், உயிர் மரணம் எல்லாம் கலந்த ஒரு அதிசயமான கதையா இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆம், இன்று நாம் பேசப் போறது ஒரு சாதாரண இரும்பு சிலிண்டர் பற்றி இல்ல. இது மனிதன் நெருப்பை அடக்க கற்றுக்கொண்ட தருணத்தின் கதை. 1000 வருடங்களாக மனிதனை பயமுறுத்திய வாயுன்னு ஒரு காணாத சக்தியை ஒரு இரும்பு உடம்புக்குள்ள அடக்கி வீட்டு மூலையில் வைத்த அந்த துணிச்சலான கண்டுபிடிப்பின் கதை. இந்த கதை தொடங்குறது இன்று இல்ல, நேற்று இல்ல, 100 வருஷம் முன்னாடியும் இல்ல. இதன் விதை விதைக்கப்பட்டது 18ஆம் நூற்றாண்டின் இறுதியில். அந்த காலகட்டத்தில் மனிதன் நெருப்பை பயன்படுத்த தெரிந்திருந்தான். ஆனா அதை சேமித்த தெரியல. மரம், நிலக்கரி, எண்ணெய் தான் சக்தி மூலங்கள். ஆனா இயற்கை வாயு, ஹைட்ரஜன், ஆக்சிஜன் போன்ற கண்ணுக்கு தெரியாத வாயுக்கள் இருக்குன்னு விஞ்ஞானிகள் உணர ஆரம்பிச்சாங்க. அந்த நேரத்தில் வாயு ஒரு பயங்கரமான பொருள். அது கண்ணுக்கு தெரியாத, மணம் இல்ல, ஆனா வெடிக்கும், கொல்லும். அதனால் முதலில் அதை சேமிக்க யாரும் துணியல. இருந்தாலும் 1760 முதல் 1800 வரை சில விஞ்ஞானிகள் தடிமனான இரும்பு பாத்திரங்கள்ல வாயுவை அடக்கி வைக்க முயற்சி பண்ணினாங்க. அது இன்றைய கேஸ் சிலிண்டர் மாதிரி பழகான வடிவம் இல்ல. அது ஒரு கச்சா இரும்பு ட்ரம். வெடிச்சா உயிர் போகும் அபாயம் இருந்தாலும் அறிவியல் ஆர்வம் அந்த பயத்தை விட பெரியதா இருந்தது. 19ஆம் நூற்றாண்டுக்குள் நுழையும் போது தொழிற்சாலைகள் உருவானது. உலோகம் உருக்க, வெல்டிங் செய்ய, மருத்துவமனைகள்ல சுவாசத்திற்கு ஆக்சிஜன் தேவைப்பட்டது. அப்போதான் மனிதன் உணர்ந்தான், வாயுவை பாதுகாப்பா சேமிக்கலன்னா எதிர்காலமே இல்ல. இதன் விளைவாக 1820 முதல் 1850 காலகட்டத்தில் முதல் முறையாக உயர் அழுத்தத்தை தாங்கக்கூடிய ஸ்டீல் சிலிண்டர்கள் உருவாக்கப்பட்டன. இந்த சிலிண்டர்கள் தான் நவீன கேஸ் சிலிண்டரின் தாத்தா. ஆனா இவைகளும் பாதுகாப்பானவை கிடையாது. பல இடங்களில் வெடிப்புகள், தீ விபத்துகள், தொழிலாளர்களின் உயிரிழப்புகள் நடந்தது. இதனால் வாயு என்பது மனிதனுக்கு அடங்காத சக்தின்னு பலர் நம்ப ஆரம்பிச்சாங்க. ஆனா அறிவியல் பின்னடைவு எடுக்கல. இதே காலகட்டத்தில் மனிதன் இன்னொரு பெரிய உண்மையை கண்டுபிடிக்கிறான். சில வாயுக்களை குளிர்வித்தா அல்லது அழுத்தம் கொடுத்தா அது திரவமாக மாறும்னு. இதுவே கேஸ் சிலிண்டர் வரலாற்றின் மிகப்பெரிய திருப்புமுனை. 1910 முதல் 1912 வரை காலகட்டத்தில் அமெரிக்க விஞ்ஞானி டாக்டர் வால்டர் ஸ்னெல்லிங் பெட்ரோல் ஆலைகள்ல வெளியே போகும் வீணான வாயுக்களை ஆய்வு செய்யும் போது புரோபேன், பியூட்டைன் போன்றவை திரவமாக மாறி மீண்டும் வாயுவாக மாறக்கூடிய தன்மை கொண்டதுன்னு கண்டுபிடிச்சார். இந்த ஒரு கண்டுபிடிப்பு தான் இன்று நீங்க பயன்படுத்துற எல்பிஜி சிலிண்டரின் அடிப்படை. அந்த காலகட்டத்தில் இது ஒரு ஆபத்தான யோசனை. ஒரு இரும்பு பெட்டிக்குள்ள அடக்கி வைப்பதான்னு எல்லாரும் பயந்தாங்க. ஆனா மின்கான்யா 1912க்கு பிறகு முதல் முறையாக எல்பிஜி ஒரு ஸ்டீல் சிலிண்டரில் நிரப்பப்பட்டது. இதுவே உலக வரலாற்றில் முதல் வீட்டு கேஸ் சிலிண்டர். ஆனா ஆரம்பகால சிலிண்டர்கள் இன்றைய மாதிரி பாதுகாப்பானவை இல்லை.
ஒவ்வொரு சிலிண்டரும் ஒரு நடமாடும் குண்டு மாதிரி தான். அதனால் 1930 முதல் 1950 வரை காலகட்டத்தில் பாதுகாப்பு வடிவமைப்பு முக்கியத்துவம் பெற்றது. சிலிண்டர் ஏன் வட்ட வடிவம், ஏன் தடிமனான ஸ்டீல், ஏன் சேஃப்டி வேல்வ், எல்லாத்துக்கும் பின்னால விஞ்ஞான காரணங்கள் இருந்தது. வட்ட வடிவம் அழுத்தத்தை சமமாக பகிரும். சேஃப்டி வேல்வ் அதிக அழுத்தம் வந்தா வாயுவை வெளியே விடும். வெடிப்பை தடுக்க இந்த மாரணங்கள் தான் கேஸ் சிலிண்டரை மனிதனுக்கு நண்பனாக மாற்ற ஆரம்பிச்சது. இதே காலகட்டத்தில் உலகம் முழுக்க வீடுகள்ல நிலக்கரி மறுவிறகு மெதுவா மறைய ஆரம்பிச்சது. ஒரு சிறிய சிலிண்டர், ஆனா பெரிய சக்தின்னு மக்கள் உணர ஆரம்பிச்சாங்க. இதே நேரத்தில் இந்தியா இன்னும் மறுவிறகும் மண்ணெண்ணையும் பயன்படுத்திட்டு இருந்தது. ஆனா உலகம் மாறிக்கிட்டு இருந்தது. இந்த மாற்றத்தினாலே இந்தியாவையும் அடிக்கப் போகுதுன்னு அப்போ யாருக்கும் தெரியாது. ஒரு நாள் ஒரு இரும்பு சிலிண்டர் இந்தியாவின் கோடிக்கணக்கான வீடுகளின் வாழ்க்கையை மாற்றப் போகுதுன்னு அப்போ யாரும் நினைக்கல. 1950களின் தொடக்கத்தில் இந்தியாவின் பெரும்பாலான வீடுகளின் புகை, சாம்பல், கண்ணெரிச்சல், நுரையீரல் நோய், பெண்களின் ஆயுள் குறைவு ஆகியவற்றோடு இணைந்த ஒரு தினசரி போராட்டமாக இருந்தது. மறுவிறகும் மண்ணெண்ணையும் தான். எல்பிஜி சிலிண்டர் மேற்கத்திய நாடுகளில் வீடுகளுக்குள் நுழைந்து சமையலை ஒரு சுலபமான செயலாக மாற்றிக் கொண்டிருந்தது. இதை இந்திய அரசும் கவனித்தது. 1959ஆம் ஆண்டு இந்தியாவில் முதல் முறையாக வீட்டு எல்பிஜி சிலிண்டர் அறிமுகம் செய்யப்பட்டது. அது ஒரு சின்ன தொடக்கம்தான். ஆரம்பத்தில் நகரங்களில் மட்டுமே மிக குறைந்த குடும்பங்களுக்கு. பயந்தார்கள், இது வெடிக்கும், வீடு எரியும், இது நம்ம நாட்டுக்கே ஒத்து வராது என்று. ஆனாலும் காலம் அந்த பயத்தை மெதுவாக அழித்தது. 1970 முதல் 1980களிலே Indian Oil, Hindustan Petroleum, Bharat Petroleum போன்ற அரசு நிறுவனங்கள் மூலம் கேஸ் சிலிண்டர் கிராமங்களுக்குள்ளும் நுழைய ஆரம்பிச்சது. அப்போதான் உண்மையான மாற்றி நடந்தது. ஒரு இரும்பு சிலிண்டர் பெண்களின் நேரத்தை மிச்சப்படுத்தியது, குழந்தைகளின் ஆரோக்கியத்தை காப்பாற்றியது, சமையலறை புகையில்லாத இடமாக மாற்றியது. ஆனாலும் இந்த வளர்ச்சிக்கு பின்னால் ஒரு இருண்ட பக்கம் இருந்தது. பாதுகாப்பு விதிமுறைகள் சரியாக பின்பற்றப்படாத இடங்களில் சிலிண்டர் வெடிப்புகள் நடந்தது. ஒவ்வொரு விபத்தும் ஒரு பாடமாக மாறியது. அந்த பாடங்களின் விளைவாக தான் இன்று நாம் பார்க்கும் கடுமையான பாதுகாப்பு முறைகள் உருவானது. ஒரு கேஸ் சிலிண்டர் தயாரிக்கப்படும் ஸ்டீல் சாதாரண இரும்பு இல்லை, அது உயர் அழுத்தம் தாங்கக்கூடிய சிறப்பு ஸ்டீல். ஒவ்வொரு சிலிண்டரும் தண்ணீரில் மூழ்கடித்து சோதிக்கப்படும், அதிக அழுத்தம் கொடுத்து பரிசோதிக்கப்படும். சிலிண்டரின் வட்ட வடிவம் கூட விபத்து தரவுகளை ஆய்வு செய்து உருவாக்கப்பட்டது. ஏனெனில் வட்ட வடிவம் தான் உள்ள அழுத்தத்தை சமமாக பகிரும். மூலைகள் இருந்தால் அதிலே பலவீனமாக மாறும். சேஃப்டி வால்வ் என்பது ஒரு மௌன காவலன். அதிக வெப்பம் வந்தாலும் அழுத்தம் அதிகமானாலும் அது வெடிப்பதற்கு முன்பே வாயுவை வெளியே விடும். இதை அறியாத பலர் கேஸ் சிலிண்டர் எப்பவும் வெடிக்கும்னு பயப்படுவாங்க. ஆனா உண்மை என்னன்னா அது தவறான பயன்பாட்டால் தான் அபாயமாக மாறும். சரியான பராமரிப்பில் அது மனிதன் கண்டுபிடித்த மிக பாதுகாப்பான எரிபொருள் சேமிப்பு சாதனங்களில் ஒன்று. இன்று நாம் பயன்படுத்தும் 14 கிலோ எல்பிஜி சிலிண்டர் 100 வருட அறிவியல் தோல்விகள், விபத்துகள், உயிரிழப்புகள், ஆயிரக்கணக்கான சோதனைகள் ஆகியவற்றின் முடிவில் உருவான ஒரு அறிவின் பெட்டி. எதை ஒரு சாதாரண இரும்பு பொருளாக பார்க்க முடியாது. இது மனிதன் கண்ணுக்கு தெரியாத சக்தியை அடக்கி வைத்த வெற்றியின் சின்னம். உலகம் மின்சாரம், சோலார், ஹைட்ரஜன் என முன்னேறிக் கொண்டிருக்கிறது. நாளை கேஸ் சிலிண்டர் தேவையில்லாம போகலாம்.
ஆனாலும் ஒரு விஷயம் மாறாது. ஒரு காலத்தில் மனிதன் பயந்த அந்த வாயுவை ஒரு சிறிய சிலிண்டருக்குள் அடக்கி கோடிக்கணக்கான வீடுகளின் வாழ்க்கையை மாற்றிய அந்த தருணம் மனித வரலாற்றில் என்றும் மறக்க முடியாத ஒரு மைல்கல். ஆகவே அடுத்த முறை நீங்க கேஸ் நாப் திருப்பும் போது அந்த சின்ன கிளிக் சத்தத்தை கவனிங்க. அது ஒரு தீப்பொறி இல்லை, அது பல நூறு ஆண்டுகளாக மனித அறிவு வென்றெடுத்த ஒரு வெற்றியின் சத்தம். நெருப்பு மனிதனை அடக்கிய காலம் முடிந்து மனிதன் நெருப்பை அடக்கிய அந்த கணத்தின் நினைவுச் சத்தம். இதுதான் கேஸ் சிலிண்டர். ஒரு சாதாரண பொருள் போல தெரிந்தாலும் உள்ளே மறைந்திருக்கும் ஒரு பயங்கரமான அதிசயமான அறிவால் அடக்கப்பட்ட சக்தியின் கதை. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு நல்ல தகவலுடன் அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.